வாழ்க வளமுடன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ பீர்க்கங்காய் அறுவடை செய்யலாம். இது நம்ம மாடி தோட்டத்தில் இருக்கிற ரோஜா பூ. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே ஒரு காய் இருக்குது. இதில் கவர் கட்டி விட்டுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இல்லைன்னா ஒரு பூச்சி வருது, அந்த பூச்சி காயவே வீண் பண்ணிடுது. பாருங்கள், இங்கே ஒரு காய் இருக்குது, இங்கே ஒரு காய் இருக்குது. ஆல்ரெடி நம்ம இருபத்தி ஏழு காய் கட் பண்ணியிருந்தோம். இப்போது இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, ரெண்டு, இங்கே ஒன்று, மூணு, முப்பது காய் இருக்குது. இப்போ காய் கொஞ்சம் குறைஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதில் ஒரு காய் இருக்குது, அது இன்னும் பிஞ்சாக இருக்கும் போல், பார்க்கலாம். அதையும் அறுவடை செஞ்சிடலாம் இல்லாட்டி. ம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்படி கவர் கட்டி விட்டால் மட்டும்தான் அந்த பூச்சி வந்து ஹோல்ஸ் போடுறதில்ல, இல்லைன்னா காயவே வேஸ்ட் பண்ணிடுது ஃப்ரெண்ட்ஸ். இதுவும் கட் பண்ணிடலான்னு நினைக்கிறேன். இதில் ரெண்டு சொரக்காய் இருக்குது பாருங்கள், கவர் கட்டி விட்டுருக்கேன். இன்னும் இங்கே ஒரு பிஞ்சு இருக்குது, இதில் ஒரு பிஞ்சு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். டோட்டலாக முப்பத்தி ஒரு காய் ஆயிடுச்சு இந்த செடியில். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இந்த செடி. செடி அப்படியே வயசாயிட்டே போகுது செடிக்கு. முப்பத்தி ஒரு காய் அறுவடை செஞ்சாச்சு. இப்போது இப்போ நம்ம காயை கட் பண்ண போகிறோம். முப்பத்தி ஒரு காய் ஆயாச்சு. இன்னும் காய் கொடுக்குமான்னு தெரில. இன்னும் ரெண்டு மூணு பிஞ்சு இருக்குது, பார்க்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே ரெண்டு ரோஸ் இருக்குது, எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இங்கே ஒரு பிஞ்சு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் இங்கே பிஞ்சு விட்டுருக்கு. இங்கே பாருங்கள், அங்கே புடலங்காய் பிஞ்சு விட்டுருக்கு, தெரியுதா ஃப்ரெண்ட்ஸ்? இதோ அங்கே இருக்குது. நெக்ஸ்ட் இங்கே ஒன்று இருக்குது. பாருங்கள், இங்கே ஒரு பிஞ்சு விட்டுருக்கு. இங்கே ஒரு பன்னீர் ரோஸ் இருக்குது பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அங்கே மயில் உட்காந்துருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் நம்ம காய் அறுவடை செஞ்சாச்சு. நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye friends.